السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய தியாகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட தியாகம் உடையவர்களுக்கு அல்லாஹ் எவ்வாறெல்லாம் பாதுகாப்பை வழங்குகின்றான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு சொல்வான்: வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதியன்னஹும் சுபுலனா. எவர்கள் நம்முடைய வழியில் முயல்கின்றார்களோ, தியாகம் செய்கின்றார்களோ, நிச்சயமாக அவர்கள் நம்முடைய நேரான வழியில் நாம் செலுத்துவோம். வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன். நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்வோருடனேயே இருக்கின்றான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஒரு நன்மை செய்கின்ற பொழுது, ஒரு தியாகத்தை செய்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான், நன்மை செய்வோருடனேயே இருக்கின்றான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம பார்க்கிறோம். அந்த வகையில் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு ஒரு மனிதர் தியாகம் செய்யக்கூடிய வேளையில் அவர்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்புகளும் கிடைக்கப்பெறுகின்றது. அதே போன்று நன்மை செய்வோருடன் அல்லாஹுவும் இருக்கின்றான் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்துடைய நேரத்தில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மகத்தான பணிகளை நாம் பார்ப்போம். வாள் ஏந்திய குஃபார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்தவுடன் கொல்வதற்காக நபியின் வீட்டை சுற்றி அமர்ந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தங்களிடம் ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டிருந்த ஊர் மக்களின் அமானித பொருட்களை திரும்ப ஒப்படைப்பதற்கு துணிவோடு இருக்கிற ஓர் மனிதர் தேவை என்கின்ற ஒரு நிலையும், கொலை வெறியோடு எதிரிகள் சூழ்ந்திருக்கும் அந்த வீட்டில் இரவில் படுத்துறங்கி காலையில் எழுந்து அந்த பணிகளை செய்திட வேண்டும் என்ற நிலை ஏற்படும் பொழுது வீரத்தின் விளைநிலமாய் அலி ரலியல்லாஹு தஆலா தான் அதற்கு பொருத்தமானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து தங்கள் வீட்டில் படுக்க வைத்து விட்டு சொன்னார்கள், நான் ஹிஜரத்துக்கு போறேன், அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு நான் ஹிஜரத்து போறேன், எனக்கு பின்னால் நீரும் வருவாய், நீர் இந்த இரவு இங்கேயே படுத்திருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இடத்தில் படுக்க வைத்துவிட்டு ஒரு பச்சை போர்வையை அவர்களுக்கு மேல் போர்த்தப்பட்டது. அலியே, இங்கேயே நீங்கள் இரவு படுத்து உறங்குங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஸிலு இலைக்க ஷைஉன் தக்ரஹுஹு, உன் மனம் வெறுக்கும் வண்ணம் எந்த செயலும் நடக்காது என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி சொன்னார்கள். அந்த வாக்குறுதி தான் அன்பானவர்களே அவர்களுடைய உள்ளத்தில் தைரியத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாக்கு உண்மையானதாக இருக்கும், எப்பொழுதும் பொய்யானதாக ஆனது கிடையாது. அன்பானவர்களே, அந்த வகையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உம் மனம் வெறுக்கும் வண்ணம் எந்த செயலும் நடக்காது என்று சொன்னார்கள். அதற்கு பின்பு என்ன பயம் வேண்டும்? துணிந்து போர்வையை போர்த்தி கொண்டு படுத்து விட்டார்கள் தியாகச் செம்மல் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். வெளியில் ஏராளமான எதிரிகள் வெட்டுவதற்காக வாளோடு நிற்கிறார்கள். எதிரிகளின் கண்களெல்லாம் அடைக்கப்பட்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வீட்டை விட்டும் வெளியேறி சென்று விட்டார்கள். மறுநாள் காலை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோ தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த மக்காவாசிகளின் அமானிதங்களையெல்லாம் ஒப்படைத்துவிட்டு மதீனாவிற்கு வந்து சேர்ந்தார்கள். அன்பானவர்களே, அதற்கு பின்னால் ஒரு நாட்களில் ஒரு மனிதர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம், நபி அவர்களின் படுக்கையில் நீங்கள் படுத்திருந்த பொழுது உங்களை கொல்வதற்காக வாள் எடுத்து வந்தார்களே, உங்களால் எப்படி தைரியமாக படுக்க முடிந்தது என்று கேட்டார். அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அன்று இரவுதான் நான் நிம்மதியாக தூங்கினேன். அன்று இரவுதான் நான் மிக நிம்மதியாக தூங்கினேன். ஏனென்றால் முந்திய நாள் இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, லா யஸிலு இலைக்க ஷைஉன் தக்ரஹுஹு, நீங்கள் வெறுக்கும்படியான எந்த காரியமும் நடக்காது, தைரியமாக நீங்கள் தூங்குங்கள் என்று கூறிய பிறகு இனி எனக்கு என்ன நேர்ந்து விடப் போகிறது என்று அன்று இரவு நான் தைரியமாக நிம்மதியாக தூங்கினேன். அந்த இரவு தூங்கியது போல நான் எந்த இரவுலையும் நான் தூங்கினது கிடையாது. அந்த அளவிற்கு நிம்மதியோடு தூங்கினேன். ஏன்னா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு பொன்னானது என்பதை நான் அறிந்திருக்கின்றேன் என்பதாக தியாக செம்மலாக திகழ்ந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா சொல்வது போன்று இஸ்லாத்தில் தியாகம் என்பது ஒரு மனிதனை எந்த வகையிலெல்லாம் பாதுகாக்கின்றது, அல்லாஹ் நன்மை செய்வோருடன் எப்படியெல்லாம் இருக்கின்றான் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லை மதித்து அவர்கள் செயல்பட்டதின் காரணத்தினால் அல்லாஹு தாலா எல்லா வகையிலும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தான் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது இந்த தீனுடைய விஷயத்தில் மார்க்கத்திற்காக வேண்டி ஒரு மனிதர் செய்யக்கூடிய தியாகத்தின் மூலமாக அல்லாஹ் மகத்தான ஒரு பாதுகாப்பையும் கண்ணியத்தையும் வழங்குகின்றான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், இதன் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக வாழும் காலங்களில் அல்லாஹ் ரசூலினுடைய சொல்லை ஏற்று செயல்பட்டால் நமக்கு நிச்சயம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு கண்ணியம் கிடைக்கும். அப்படி அல்லாது ஒரு மனிதர் இஸ்லாத்திற்கு எதிராக தம்முடைய செயல்பாடுகளை ஆக்கி கொண்டால் அது எந்த அளவிற்கு அழிவின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை பல வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிகின்றோம். இறைமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட தியாக செம்மல்கள் எப்படியெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு வாழ்ந்தார்களோ அதே போன்று நாமும் வாழ வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. எல்லா வகையிலும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் எந்த தீனை நாம் ஏற்றிருக்கின்றோமோ அந்த தீனுக்காக வேண்டியே தம்மை தியாகம் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.